அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட சதா. இந்த பதிவில் பன்னிரெண்டு வருஷங்களுக்கு ஒரு முறை ரிஷபராசியில் உருவாகி இருக்கின்ற கஜலட்சுமி ராஜயோகம் அப்படிங்கிறத பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்த ரிஷபராசியில் உருவாகி இருக்கின்ற கஜலட்சுமி ராஜயோகத்தின் மூலமாக பன்னிரெண்டு ராசிகளுக்கும் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்தாலும் ஒரு ஐந்து ராசிக்காரவங்களுக்கு வாழ்க்கையில் சிறப்பான முன்னேற்றமான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களை, பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான சிறப்பான பலன்கள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ ரிஷபராசியில் சூரியனும் குரு பகவானும் இணைந்து பயணமாகி கொண்டிருக்கின்றார்கள். இவர்களோடு புதனும் சுக்கிரனும் இணையப் போகின்றார்கள். அதாவது இந்த மே முப்பத்தொன்னுக்கு அப்புறம். அப்போ மே முப்பத்தொன்னுக்கு அப்புறம் சூரியன், குரு பகவான், சுக்கிரன், புதன் இந்த நான்கு கிரகங்கள் ரிஷபராசியில இணைந்து இருக்கக்கூடிய காலகட்டம் தான் கஜலட்சுமி ராஜயோகம் அப்படிங்கிறது உருவாகுது. இந்த கஜலட்சுமி ராஜயோகம் அப்படிங்கிறது வந்து குரு பகவானும் சுக்கிரனும் இணைந்தால் கஜலட்சுமி ராஜயோகம். அதில் புதனும் சூரியனும் சேர்ந்து இணைந்திருப்பது அப்படிங்கிறது வந்து புதாத்திய யோகம். அப்போ இந்த புதாத்திய யோகமும் கஜலட்சுமி ராஜயோகமும் ஒன்றாக இணைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த யோகம். இது ரிஷபராசியில் உருவாகி இருக்குது. அப்போ இந்த ரிஷபராசியில் இந்த நான்கு கிரகங்கள் இருக்கின்ற பொழுது இந்த யோகம் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்தாலும் ஐந்து ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான சுபத்துவமான பலன்களை கொடுக்க போகுது. இதனால் அந்த ஐந்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு திருப்பு முனையான விஷயங்கள் எல்லாம் நடந்தே தீரும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதில் முதலாவதாக அதிர்ஷ்ட வலையில் விழப்போகின்ற ராசி மேசராசி. ஏற்கனவே மேசராசிக்கு தனஸ்தானத்தில் குரு பகவான் வந்துட்டாரு அப்படின்னாலேவும் பொருளாதார முன்னேற்றத்தில் அவங்க சிறந்து விளங்க போகிறாங்க அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்ச விஷயம், ஏற்கனவே சொன்ன விஷயம். அடுத்து குரு பெயர்ச்சி ஆகிற வரைக்கும் இந்த தனஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கின்ற பொழுது மேசராசிக்காரவங்களுக்கு குடும்பத்தில் வந்து பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும், சந்தோஷம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதில் இந்த கஜலட்சுமி ராஜயோகம் உருவாகுது அப்படின்னா சொல்லவா வேணும். கண்டிப்பாக மேசராசிக்காரவங்களுக்கு அதிரடியான மாற்றங்கள், முன்னேற்றங்கள், அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைச்சே தீரும். அதில் முதலாவதாக அவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு, அதாவது திருமண விஷயத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு, திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண பேச்சுக்கள் எடுத்தால் வரன் ஆட்டோமேட்டிக்காக அமைஞ்சு அவங்களுக்கு கல்யாணம் கைகூடி வரப்போகுதுன்னு அர்த்தம். அப்போ கண்டிப்பாக இப்போ கல்யாண பேச்சு பேசுனீங்க அப்படின்னு சொன்னால் வரன் தேடி ரொம்ப அலைய வேண்டிய அவசியமே கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக அமைஞ்சிரும் அப்படிங்கிறது.
அப்போ திருமண விஷயங்களில் நீங்கள் எடுக்கின்ற முடிவுகள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். அந்த முயற்சிகள் கண்டிப்பாக கைகூடும். அடுத்ததாக மேசராசிக்காரவங்களுக்கு தொண்ணூறு சதவீத சுப பலன்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னால், ரொம்ப நாளாக தொழிலில் வந்து இழுபறியாக இருந்துக்கிட்டு இருந்த நிலை மாறி, அதாவது சுயதொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த தொழிலில் இருந்து இழுபறியான நிலை மாறி நஷ்டமாகி கொண்டிருக்கின்ற நேரத்தில் லாபத்தை தரப்போகுது அப்படின்னா அது இந்த காலகட்டம் தான். அப்போ இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுடைய சொந்த தொழில் அப்படிங்கிறது வந்து நிமிர்ந்து நிற்க போகுதுன்னு அர்த்தம். பட்ட கடனை அடைக்கிறதுக்கு, தொழில் ரீதியாக பட்ட கடனை அடைக்கிறதுக்கு இப்போ ஒரு வழி பிறக்குது அப்படின்னா அது இந்த வழி தான், அது இந்த நேரத்தில் தான். அப்போ மேச ராசிக்காரவங்களை பொறுத்த மட்டும் தொழிலில் வந்து நீங்கள் அபிவிருத்தி ஆக போகிறீங்க, தொழிலில் முன்னேற்றம் அடைய போகிறீங்க, அதுக்கு இந்த யோகம் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. அப்போ தொழில் விஷயங்களில் நீங்கள் தைரியமாக எந்த முடிவு எடுத்தாலும் அது உங்களுக்கு சாதகமானதாகவே இருக்கும், லாபகரமானதாகவே இருக்கும். அப்போ இதுவரைக்கும் நம்ம இனிமேல் தொழில் அபிவிருத்தி பண்ணால் நஷ்டப்பட்டுருவோமா, அந்த தொழிலை ஆரம்பித்தா நமக்கு லாபம் வருமா அப்படின்ற உங்களுக்கு ஒரு அந்த மைனஸான எண்ணங்கள்லாம் உங்கள் மனசில் இருந்திருக்கும் இல்லையா, அந்த எண்ணங்களெல்லாம் தூக்கி நீங்கள் தாராளமாக எரிஞ்சிடலாம். அதற்கெல்லாம் வந்து தைரியத்தை கொடுத்து உங்களுடைய மனதை வந்து பலமான பாதையில் செலுத்தக்கூடிய அமைப்பில் வந்து தைரியத்தை கொடுத்து உங்களை கொண்டு செலுத்தக்கூடிய அமைப்பில் இந்த யோகம் வேலை செய்யும். அப்போ நீங்கள் எதுலையும் துணிச்சலாக தைரியமாக நீங்கள் இறங்கலாம். அதுக்கு கண்டிப்பாக வெற்றி இருக்குது அப்படிங்கிறது தான், தோல்வி அப்படிங்கிறது கிடையாது. தொழில் முறையில் வந்து சிறப்பான முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். அப்படின்னா புது புது உத்திகளை வந்து நீங்கள் கையாளுவீங்க. அதுக்காக உங்களுடைய மூளை வேலை செய்யும். அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம், அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு உங்களுடைய அந்த புதாத்திய யோகமானது, நிபுணத்துவ யோகமானது கண்டிப்பாக வேலை செய்யும். அந்த நிபுணத்துவம் வேலை செய்யும். இப்போ பத்தை எப்படி இருபதாக்குது, இருபதை எப்படி நாற்பதாக்குறது அப்படிங்கிற கூடிய எல்லாம் நீங்கள் வந்து யோசிப்பீங்க, யோசித்து செயல்படுவீங்க. இப்போ இதன் மூலமாக வந்து பண வரவை வந்து ரெட்டிப்பாகக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் உருவாக்குவீங்க அப்படிங்கிறதான். அது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடந்தே தீரும். புரியுதுங்களா? அப்போ தொழில் விஷயங்களில் வந்து புது புது உத்திகளை நீங்கள் கையாண்டு உங்களுடைய தொழிலை வந்து அபிவிருத்தி பண்ணுவாங்க அப்படிங்கிறது முடிவாகி போச்சு. அதே மாதிரி இந்த மேசராசியில் பிறந்த மாணவ மாணவிகளுக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து கல்வி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது எந்த படிப்பையும் நான் படித்து அதில் சிறந்த மார்க் வாங்கிடுவேன் அப்படின்னு நினச்சி மாணவர்கள் படிப்பாங்க. அந்த தைரியம் வந்துடும். புரியுதுங்களா? கல்வி விஷயங்களில் வந்து அவங்க பின்வாங்க மாட்டாங்க. எதுலேயுமே ஒரு நுண்ணறிவு திறமையோடு செயல்படுவாங்க. ஆரம்ப கல்வியில் இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் வந்து இப்போ அறிவுத்திறன் நல்லா வேலை செய்யும். அவங்களுக்கு வந்து நல்லா படிக்கக்கூடிய ஒரு மனநிலை வரும். அப்போ விளையாட்டுத்தனமான எண்ணங்கள்லாம் மாறி படிப்பில் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த மேசராசி குழந்தைகள் இருப்பாங்க. அதே மாதிரி மேசராசிக்காரவங்க வியாபாரத்தை பெருமக்களுக்கு வந்து வியாபார தொழில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக அதீதமான லாபத்தை நீங்கள் பெறுவீங்க அப்படிங்கிறதான். இந்த பதினொன்றாம் இடத்துல ராகு கண்டிப்பாக வியாபாரத்துலலாம் திடீர் திடீர் மாற்றங்களை கொண்டு வந்து திடீர் திடீர் அதிர்ஷ்டங்களையும் கொண்டு வந்து அதன் மூலமாக வியாபாரத்தை பன்மடங்கு வளர்ச்சி அடை செஞ்சு அதன் மூலமாக நீங்கள் உங்களுடைய லாபத்தை பெருக்குவீங்க அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நடந்தே தீரும். அப்போ மேசராசிக்காரவங்களை பொறுத்த மட்டும் அதிர்ஷ்டத்தை நோக்கி பயணிக்கின்ற காலம், அதன் மூலமாக உங்களுக்கு பண வரவு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த கஜலட்சுமி ராஜயோகம் உங்களுக்கு கொடுக்க போகுது. புரியுதுங்களா? கேட்ட இடத்துல கேட்ட உதவிகள் கிடைக்கிறது, கேட்ட பண வரவை நீங்கள் பெற பெறக்கூடிய அமைப்பில் இருக்கும். நமக்கு ஒரு அதிர்ஷ்டம் வருமா, அதிர்ஷ்டம் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களை நீங்கள் சோதிச்சுக்கலாம். அந்த சோதனைக்கு வந்து நீங்கள் தைரியமாக சோதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். புரியுதுங்களா? அப்போ ஒரு போட்டி பந்தயங்களில் இருக்கிறீங்க, ஒரு சீட்டுத்துறையில் இருக்கிறீங்க, ஏதாவது ஒரு அதிர்ஷ்ட சீட்டை வாங்க போகிறோம் அப்படின்னா இந்த நேரத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கான பலன் தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு சாதகமாக கிடைச்சே தீரும் அப்படிங்கிறது தான். அப்போ அதிர்ஷ்டத்தை நோக்கி தாராளமாக நீங்கள் செயல்படலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையான்றதை நீங்கள் பரிசோதனை பண்ணால் அதில் வந்து கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறத எடுத்துரைக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குங்க உங்களுக்கு மேசராசிக்காரவங்களுக்கு. அடுத்த கடகராசி நண்பர்களுக்கு மிக மிக சிறப்பான பலன்கள் நடக்கும். பதினோராம் இடத்துல, அதாவது உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி உச்சமாகிற வீட்டில் இந்த கஜலட்சுமி ராஜயோகம் உருவாகி இருக்கிறது. சகல விதத்திலும் நீங்கள் நன்மை அடைய போகிறீங்க. நீங்கள் தொட்டதெல்லாம் சிறப்பாக துலங்கக்கூடிய நாள். அந்த நாட்கள் தான் இந்த நாட்கள். புரியுதுங்களா? அதாவது மற்றவங்க வந்து ஆச்சரியப்படுற மாதிரி நீங்கள் நடப்பீங்க. உங்களுடைய வளர்ச்சி அப்படி இருக்கும். உங்கள் வளர்ச்சியை பார்த்து மற்றவங்களே பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. அந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் இருக்கும். மதி நுட்பத்தோடு செயல்பட்டு உங்களுடைய செயல்களில் வெற்றி பெறுவீங்க. அப்போ உங்களுடைய எல்லா வேலைகளுக்குமே ஒரு ஒரு சிறப்பான முன்னேற்றம் இருக்குது அப்படிங்கிறது தான். நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் நீங்கள் சிறந்து விளங்குவீங்க. ஒரே வார்த்தை சொல்ல போனால் நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி அந்த துறையின் மூலமாக சிறந்து விளங்குவீங்க. அந்த துறை உங்களுக்கு கை கொடுக்கும். புது புது மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அதன் மூலமாக வந்து நீங்கள் என்ன பண்ணுனா நம்ம வாழ்க்கையில் உயரலாம் அப்படின்னு சிந்திச்சு செயல்படுவீங்க. இப்போ வேலை விஷயமா இருந்தாலும் சரி, தொழில் விஷயமா இருந்தாலும் சரி, மற்றவங்களோட பண விஷயமா இருந்தாலும் சரி, சொந்த பந்த உறவுகள் மூலயமா இருந்தாலும் சரி, வெளிவட்டார பழக்க வழக்கமாக இருந்தாலும் சரி, குறைபாடுகள் அப்படிங்கிறது வராமல் ஆதரவோடு செயல்பட்டு நீங்கள் முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பில் இது இருக்கும். அப்போ எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய வகையில் இந்த யோகம் வேலை செய்யும்.
புரியுதுங்களா? அப்போ நாம் அடிமட்டத்தில் இருந்து மேல் மட்டத்துக்கு போக போகிறோம்னு அர்த்தம். அப்போ உயர்வட போ உயர்வடைய போகிறோம் அப்படிங்கிறத இந்த ராஜயோகம் உங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததாக கன்னி ராசிக்கு கன்னி ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு, சூரியன், சுக்கிரன், புதன் இந்த நான்கு கிரக கிரகங்களும் இணைந்திருக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. புரியுதுங்களா? கண்டிப்பாக குலதெய்வத்தினுடைய அருளை கண்டிப்பாக பெற்று சகல விதத்திலும் நீங்கள் முன்னேற போகிறீங்க அப்படிங்கிறத இந்த யோகம் உங்களுக்கு கொடுக்கும். அப்போ தந்தையின் மூலமாக நல்ல ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அவங்க மூலமாக பொருளாதாரம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பொருளாதார முன்னேற்றத்துக்கு தந்தையின் வழியில் உங்களுக்கு நல்ல ஆதரவு இருக்கும் அப்படிங்கிறது தான். புரியுதுங்களா? அப்போ காசு பணம் அப்படிங்கிற உதவி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கேட்காமலே கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, ஆனால் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கையில் வந்து அந்த பணம் கிடைச்சிரும். ஒரு வேலையை மாற்றலாமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, கண்டிப்பாக அந்த வேலையில் மாற்றம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சரி, இந்த வேலையில் மாறிட்டோமே, இந்த உத்தியோகத்தில் மாறிட்டோமே, அதுக்கான சம்பளம் அதுக்கான காசு பணம் கரெக்டாக வருமா அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதற்கான அமைப்பு தான் இந்த ராஜயோகமானது. அப்போ எதிர்பார்த்தது எதிர்பார்த்தபடியே நடக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கக்கூடியதான் இந்த கஜலட்சுமி ராஜயோகம் அப்படிங்கிறது. கண்டிப்பாக தெய்வ அனுகூலம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அன்பு அரவணைப்பு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக வந்து உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கிறவங்க அப்படிங்கிறது தான். அப்போ இந்த யோகத்தின் மூலமாக நினைத்தது நினைத்தபடியே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. இந்த யோகம் கண்டிப்பாக வேலை செய்யும். அப்போ அதிர்ஷ்டத்தை நோக்கி நீங்கள் பயணிக்கலாம். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? அதனால் வந்து கன்னிராசிக்காரவங்களை பொறுத்த மட்டும் இந்த யோகம் கண்டிப்பாக சிறப்பானதாக இருக்குது. அடுத்ததாக விருச்சக ராசி நண்பர்கள். விருச்சக ராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் இந்த யோகம் என்ன செய்ய போகுது அப்படின்னு சொன்னால் தன்னம்பிக்கையை உயர்த்தி பிடிக்க போகுது. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தன்னம்பிக்கை அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்போ அந்த தன்னம்பிக்கையின் மூலயமாக நீங்கள் எந்த துறையிலையும் சாதிக்க போகிறீங்க அப்படிங்கிறது தான். எல்லா துறையிலையும் நீங்கள் சாதிக்க போகிறீங்க அப்படிங்கிறத இந்த யோகம் உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து தைரியத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இந்த யோகம் வேலை செய்யும். புரியுதுங்களா? அப்போ எல்லா துறையிலுமே நீங்கள் வந்து எந்தெந்த துறையில நீங்கள் இருக்கிறீங்களோ அதிலெல்லாம் நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்பட்டு அந்த துறைக்கே நீங்கள் பெருமை சேர்க்குற மாதிரி இருப்பீங்க. அப்படி ஒரு யோகம்தான் இந்த யோகம். உங்களுக்கு வந்து ஆளுமை திறன், நிர்வாகத்திறன், நுண்ணறிவு திறன் கண்டிப்பாக இருக்கும். அப்போ உங்களுடைய அந்த நுண்ணறிவு திறனை பயன்படுத்தி எந்தெந்த துறையிலெல்லாம் நீங்கள் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதிலெல்லாம் நீங்கள் சாதனை படைப்பீங்க.
அதுக்கு இந்த யோகம் உறுதுணையாக இருக்கும். புரியுதுங்களா? அப்போ உங்கள் நுண்ணறிவை திறனை பயன்படுத்தி காரியம் சாதிக்க போகிறீங்க அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ புதுசாக ஏதாவது ஒரு வேலை செய்ய போகிறோம், புதுசாக ஏதாவது ஒரு காரியத்தில் ஈடுபட போகிறோம். இப்போ வந்து நான் ஒரு ஒரு பண வரவுக்காக முயற்சி பண்ணுறேன், ஒரு சொத்து வாங்குறதுக்காக முயற்சி பண்ணுறேன். எந்த ஒரு முயற்சி ஆனாலும் சரி, நீங்கள் எந்த துறையில் எதுக்காக முயற்சி பண்ணுறீங்களோ அந்த முயற்சிகளுக்கெல்லாம் இப்போ வெற்றி கிடைக்கக்கூடிய நாளில் இருக்கும். அப்போ முயற்சி வந்து திருவினையாக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த ராஜயோகம் உங்களுக்கு வேலை செய்ய போகுது. அப்போ நீங்கள் முன் வைத்த காலை கண்டிப்பாக பின் வைக்கவே மாட்டீங்க. தைரியமாக துணிச்சலாக இறங்கி அந்த காரியத்தை செயலாற்றி வெற்றி பெறுவீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். அப்போ குடும்பத்தில் வந்து பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்தினுடைய அத்தனை பேருடைய ஆதரவும் வெளிவட்டார பழக்கத்தின் மூலமாகவும் உங்களுக்கு ஒரு நல்ல ஆதரவுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நண்பர்களுடைய உதவி கண்டிப்பாக கிடைக்கும். மனைவி மூலமாக கண்டிப்பாக நல்ல உதவிகள் கிடைக்கும். புரியுதுங்களா? அப்போது அதன் மூலமாக நீங்கள் முன்னேற போகிறீங்க அப்படிங்கிறத இந்த யோகம் உங்களுக்கு வேலை செய்ய போகுது. அடுத்ததாக வந்து வெளியூர் பயணங்கள் நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா அந்த வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதன் மூலமாக நீங்கள் என்ன காரியத்துக்காக போகிறீங்களோ அந்த காரியம் ஜெயமாகும். அப்போ பயணங்கள் மூலமாக நல்ல ஆதரவை ஆதாயத்தை நீங்கள் பெற போகிறீங்கன்னு அர்த்தம். அடுத்ததாக மீன ராசி நண்பர்கள். மீன ராசிக்காரவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் சொல்கிறது என்னன்னு கேட்டால், கிட்டத்துலேயும் ஒரு நல்லது நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது உங்களுக்கு தான். ஏற்கனவே மீன ராசிக்காரவங்களுக்கு ஏழரை சனி அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு கிடக்குறாங்க. அதுக்கு இடையில இப்படி ஒரு ராஜயோகம் வேற உருவாகுது. தொடர்ந்து ஏழரை வருஷத்துக்கு ஏழரை சனியே பிடிச்சிக்கிட்டே இருந்தால் எப்படிங்க முன்னுக்கு வர முடியும்? அது ஏதாவது ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் வரணும் இல்லையா? அதுக்கு இந்த மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த கஜலட்சுமி ராஜயோகம் அப்படிங்கிறது. மீன ராசிக்கு மூன்றாவது இடத்துல ரிஷப ராசியில் இருக்கிறது வந்து அருமையான ஒரு யோகம். இது வரைக்கும் உங்கள் கோழைத்தனமான எண்ணங்களெல்லாம் தூக்கி எறிஞ்சு உங்களை தைரியமாக உங்களை வழிநடத்தி செல்லக்கூடிய யோகம். அப்போ எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீங்கள் கோழைத்தனத்துக்கு இடம் கொடுக்காம உங்கள் மனசுக்கு தைரியத்தை மட்டும் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து உங்களை வெற்றி பாதையில் கொண்டு செலுத்தும் அப்படிங்கிறது. அப்போ உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் இருக்கும். நீங்கள் எந்த விஷயமாக இருந்தாலும் எதுக்காக நீங்கள் முன்னோக்கி பயணிக்கின்றீங்களோ அந்த காரியமெல்லாம் உங்களுக்கு ஜெயமாகும்னு அர்த்தம். புரியுதுங்களா? அனைத்து காரியங்களும் உங்களுக்காக தெரியும். நான் ஒரு தொழில் விஷயமா போகிறேன், நான் ஒரு வேலை விஷயமா போகிறேன், நான் ஒரு வருமானத்தின் விஷயமாக போகிறேன், நான் ஒரு நான் ஒரு மங்கள நிகழ்வை பற்றி பேச போகிறேன், இல்லாட்டி என்னுடைய அண்ணன் தம்பி வழியில் வந்து நான் ஒரு சின்ன விஷயங்களை பற்றி பேச போகிறேன், சொத்து விஷயங்களை பற்றி பேச போகிறேன், அவங்க மூலயமா ஒரு ஆதரவை தேடி போகிறேன், இளைய சகோதரத்தின் மூலயமாக நான் ஒரு ஆதரவை தேடி போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆதரவுகளும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பில் இந்த யோகமானது உங்களுக்கு வேலை செய்யும். ஆக மொத்தம் வந்து மீனராசிக்காரவங்களை பொறுத்த மட்டும் வந்து தாழ்வு மனப்பான்மைகள்லாம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை தூக்கி எறிஞ்சிட்டு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் போயிட்டே இருங்க. அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு லாபமானதாகவே நடக்கும் அப்படிங்கிறது தான்.
லாபத்தோடையே செயல்படுவீங்க அப்படிங்கிறது தான். புரியுதுங்களா? அதனால் வந்து இந்த யோகம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். அப்போ கண்டிப்பாக ஒரு நல்ல வளர்ச்சி பாதையில் உங்களை கொண்டு செலுத்தும் அப்படிங்கிறது தான். அப்போ இந்த கஜலட்சுமி ராஜயோகம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க தொழிலில் பெரிய மாற்றம், கடனில் பெரிய மாற்றம். அதாவது கடன்களில் இருக்கிறோம் அப்படின்னா, கடன் பிரச்சனை இருக்கோம் அப்படின்னா அதுலேயும் உங்களுக்கு கடனை அடைத்து அதிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த யோகம் உங்களுக்கு வேலை செய்யும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? அப்போ அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. இந்த யோகத்தின் மூலமாக நீங்கள் பண வரவை பெற போகிறீங்க அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக மீனராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் ஒரு குறையும் இல்லை. ஆக மீனராசி நண்பர்கள், விருச்சக ராசி நண்பர்கள், கன்னிராசி நண்பர்கள், கடகராசி நண்பர்கள், மேசராசி நண்பர்கள் ஆக இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கும் இந்த கஜலட்சுமி ராஜயோகம் மிக மிக அற்புதமான பலன்களை கொடுக்கும். ஆக நீங்கள் எதுக்கும் துணிஞ்சு செயல்படுங்க, எதை மேலேயும் நம்பிக்கை வச்சு செயல்படுங்க. கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடைஞ்சே தீர்வீங்க. முன் வைத்த கால பின் வைக்காதீங்க, போய்கிட்டே இருங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதாயமான பலன்களை கிடைச்சே தீரும். புரியுதுங்களா? இப்போ இந்த பதிவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையிலே இருக்கும் நண்பர்களே. ஆக மொத்தம் இந்த கஜலட்சுமி ராஜயோகத்தின் மூலமாக அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறப்போகின்ற ராசிக்காரர்கள் மேசராசி, கடகராசி, கன்னிராசி, விருச்சக ராசி, மீனராசி, இந்த ஐந்து ராசிக்காரர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக எந்த ஒரு முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சி ஜெயமாகும். நீங்கள் எந்த ஒரு காரியத்தை இறங்கினாலும் அந்த காரியம் வெற்றி அடையும். நீங்கள் அதிர்ஷ்டத்தை நோக்கி பயணிச்சிங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த அதிர்ஷ்டத்தின் மூலயமாக உங்களுக்கு நல்ல ஆதாயம் இருக்குது. ஆக மொத்தம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த யோகத்தின் மூலமாக உங்களுக்கு கிடைச்சே தீரும். அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் அந்த முயற்சிகளை கண்டிப்பாக வெற்றி அடைவீங்க நண்பர்களே. மற்றும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.